அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரொக்கப்பணம் வழங்குவது குறித்து பொருட்கள் வழங்குவதில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரேஷன் கார்டு சம்பந்தமான தகவல்களை துல்லியமாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வயதான முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் ரேஷன் கடைகளில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரொக்கமும் கொடுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து திமுக ஆட்சியில் பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது ரொக்கம் தரப்படாமல் பச்சரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பு வழங்கப்பட்டது. இந்நிலையில் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் வழங்க மூத்த அமைச்சர்கள் தமிழக அரசை வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதால் இதுவரை இல்லாத அளவாக ரொக்க பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு ஆட்சியாளர்கள் உத்தரவிட்டுள்ளனர். இதையடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒருவருக்கு அதிகபட்சமாக எவ்வளவு தொகை வழங்கலாம், அதற்கு எவ்வளவு செலவாகும், அந்த செலவை எப்படி ஈடுகட்டுவது என்பது தொடர்பாக சில தினங்களுக்கு முன் சென்னை தலைமை செயலகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து இரண்டு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா மூவாயிரம் ரூபாய் ரொக்க பணம், தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவை அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. மேலும் இலவச வேட்டி சேலை வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. வயதான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வீட்டிற்கே சென்று வழங்கவும் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டை பொறுத்தவரை ஜனவரி மூன்றாம் தேதி டோக்கன்கள் வழங்கப்பட்டது. ஜனவரி ஒன்பது முதல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட்டது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் ஜனவரி முதல் வாரத்தில் பொது விநியோகத்துறை சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. பொதுவாக பொங்கல் பண்டிகை முடிந்த பின் ரேஷன் கடைகளில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படுவதில்லை. ஆனால் வரும் பொங்கல் பண்டிகைக்கு ரொக்க பணம் வழங்கப்பட உள்ளதால் ஜனவரி மாதம் முழுவதும் பொருட்களை பெற்றுக்கொள்ள அவகாசம் வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது.